சிவகங்கை மடப்புரம் கோயிலில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் நீதிபதி முன்பு அஜித்குமாரின் குடும்பத்தினர் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்து வருகின்றனர். வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் முன்பு அஜித்குமார் குடும்பத்தினர் ஆஜராகியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் விசாரணையின் போது உயிரிழந்த விவகாரத்தில் நேற்று விசாரணையானது தொடங்கப்பட்டு இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 8க்கும் மேற்பட்டவர்களது விசாரணை நடைபெற்று வந்து இருந்த நிலையில் இன்று அவரது அஜித்குமாரின் தாயார் மாலதி, அவரது சகோதரர் நவீன்குமார், வளர்ப்பு தாயான ரம்யா ஆகிய 3 பேர் இன்று இப்ப தற்போது நீதிபதி முன்பு ஆஜராயிருக்காங்க. அதாவது அஜித்குமார் மரணத்துல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மாவட்ட நீதிபதி அவர்களிடம் உத்தரவிட்டு விசாரணையானது வருகின்ற 8ஆம் தேதி ஒப்படைக்க உத்தரவிட்ட நிலையில இப்ப தற்போது இந்த விசாரணையானது தொடர்ந்து சூடுபிடித்த நிலையில் இன்று தாயார், அவரது தம்பி, வளர்ப்பு சித்தி அவர்கள் இன்று ஆஜராயிருக்காங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சரவணராஜா.